வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலிருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு 11 ஜாதக கணக்கில் ஜோதிட விளக்கங்களை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது 11வது ஜாதகம். 8/11/2000 ஆண்டு பிறந்த ஜாதகத்தோட பலன்களை பார்க்கலாம். நீங்க பிறந்து 25 வயசை பூர்த்தி பண்றீங்க. நீங்க பிறந்தது புதன்கிழமை, அதாவது வளர்பிற துவாதசி திதியில நீங்க பிறந்திருப்பீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியில நீங்க ஜனிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் எடுத்துக்கலாம். இந்த மீன ராசிக்கு யார் சந்திராஷ்டமமா வரா அப்படின்னா துலாம் ராசி சந்திராஷ்டமமா வரக்கூடிய அமைப்பு. து ஞா சா ஸ்ரீ இந்த பெயர் நாமம் கொண்டவங்களுக்கும் இந்த பலன் தான் பொருந்தும் அப்படிங்கிற காரணத்தையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு உண்டான குபேர புள்ளி என்னன்னா பூச நட்சத்திர கடகராசிலையும் அதிர்ஷ்ட புள்ளி உத்திரட்டாதி நட்சத்திரம் மீன ராசியிலேயே அமையக்கூடிய அமைப்பு. சரிங்களா? இந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாவே அவர் சனியோட சாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். இந்த சனியோட சாரத்துல இருக்கிற நீங்க முதல்ல தசாபுத்தி சனி தசையை அனுபவிக்க வேண்டிய சூழ்நிலை. அதுக்கப்புறம் வந்தது புதன் தசை ஒரு 17 வருஷமும், இப்போதைக்கு ஓடிக்கிட்டு இருக்குது கேது தசை 7 வருஷமும் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. ஒரு சில பேத்துக்கு புதன் தசையே ஓடிட்டு இருக்கலாம், சில பேத்துக்கு கேது தசை வந்திருக்கலாம். அப்படின்னு புதன் தசை வந்தது யார் யார் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொன்னா விருச்சக லக்னம் முதல்ல பாதிக்கப்படுறது அவங்க தான். அப்புறம் மகர லக்னம், அடுத்தது கும்ப லக்னம். இந்த 3 லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். சில பேத்துக்கு கேது தசை ஓடி இருந்ததுன்னா ராகு கேது தோஷம் இருக்கவங்க இது பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிற காரணமும் எடுத்துக்கலாம். அப்போனா யாரு அப்படின்னா ரிஷப லக்னமும் மிதுன லக்னமும், அடுத்தது பார்த்தீங்கன்னா தனுசு லக்னம். இந்த நாலு அதுல ஒரு 2 6 லக்கணத்துக்காரங்க முழுசா பாதிக்கப்படுவீங்க அப்படிங்கிறது தான் கணக்கு. இது எப்படி பாதிக்கப்படுவீங்க? ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனையோ, இல்லைன்னா காதல் பிரச்சனை ஏற்பட்டு அதனால போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போய் நிற்க வேண்டிய சூழ்நிலையோ இதெல்லாம் உங்களுக்கு ஏற்படும். கொஞ்சம் அதில் கவனமாக இருங்க. இல்லைன்னா வம்பு வழக்கு பிரச்சனையில நீங்கள் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் போகக்கூடிய அமைப்பையும் உண்டு, இது செய்யும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இல்லைன்னா ஊர் விட்டு தேசம் விட்டு வெளியே போகக்கூடிய அமைப்போ, பூர்வீகத்தை விட்டு காலி பண்ணி போகக்கூடிய அமைப்போ, வாடகை வீட்டிலேயே வாழக்கூடிய அமைப்போ இதெல்லாம் ஏற்படுத்தலாம். சரிங்களா? ஓகே. இதே நாடி முறைப்படி நம்ம பார்த்தோம்னா கொஞ்சம் உங்களுக்கு சுகிலம் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. பல தொழில் பார்க்குற யோகம் இருக்குது. அது இப்போ இல்லை, 30 வயசுக்கு மேலே பல தொழில் பார்த்தீங்கன்னா அந்த யோகத்தை கொடுக்கும். வண்டி வாகனத்தில் விபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இதனால கை காலில் உறுப்பிழப்பு ஏற்படுற வரைக்கும் ஏற்படலாம். சில பேர்த்துக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்காந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கும். சரியான கோபக்காரன், சண்டைக்காரன், ரோசக்காரன், நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரன் கூட எடுத்துக்கலாம். சரிங்களா? சூரியன் ராகுவை தொடுறதுனால அப்பானால பிரயோஜனம் இல்லை, இல்லைன்னா அப்பா இல்லை அப்படிங்கிற கணக்கையும் நீங்கள் எடுத்துக்கணும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. கண்ணில் இடது கண்ணும் பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு. அப்படின்னா கண்ணாடி போட வேண்டிய சூழ்நிலை கொடுக்கலாம். ஒற்றை தலைவலி சம்பந்தப்பட்ட பிரச்சனையும், செரிமான கோளாறு பிரச்சனையும், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனையில ஏதாவது ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு கொடுக்கலாம். மனைவி அழகுக்கு சொந்தக்காரி, நிலையில்லா மனசுக்கு சொந்தக்காரி, கொஞ்சம் நோய் நொடிக்கும் சொந்தக்காரிங்கிறதை எடுத்துக்கலாம். இதே ஒரு பெண் பிள்ளைகள் ஜாதகமாக இருந்ததுன்னா நீங்கள் அழகுக்கு சொந்தக்காரங்க தான், அதில் மாற்றம் இல்லை. உங்களுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். உங்களை நீங்களே வருத்தி நோயாளியை வாழக்கூடிய சூழ்நிலையும் இது கொடுக்கும். கண்ணில் வலது கண்ணும் பாதிக்கப்படும். தலை குழந்தை பையனாக இருந்தேன்னா அவனும் பாதிக்கப்படுவான். கணவன் ரொம்ப நல்லவன் தான், ஆனால் கணவனோட குடும்பத்தோட உங்களால் சேர்ந்து வாழ முடியாது. மாமனார் மாமியாரோட சேர்ந்து வாழக்கூடிய யோகம் சுத்தமாக இல்லைங்க. பீரியட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வயிற்று வலி சம்மந்தப்பட்ட கோளாறு உங்களுக்கும் உண்டு அப்படிங்கிறத சொல்லிட்டு இப்போ கோச்சார ரீதியாக ஏதாவது சுப பலன்கள் உண்டா அப்படின்னு கேட்டோம்னா, போன வருஷம் அதுக்கு உண்டான நல்ல பலனை கொடுத்தாங்க. சில பெண்களுக்கு கல்யாணம் ஆயிருக்கும், ஆண்களுக்கு கல்யாணம் ஆகாம இருந்தாலும் இன்னும் 2 ஆண்டு காலம் பொறுத்திருந்து 27வது வயசுல திருமணம் பண்ணீங்கன்னா ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, இப்போதைக்கு வண்டி வாகனம் சம்மந்தப்பட்டது உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கு. நீங்கள் வண்டி வாகனம் எடுக்கலாம், 2 வீலர் 4 வீலர் சம்மந்தப்பட்டது எடுக்கணும்னா தாராளமாக எடுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுக்கு நல்ல அமைப்பாக இருக்குங்கிறதையும் சொல்லிட்டு, சரிங்களா. மேலும் நம்ம ஜாமக்கோள் பார்க்குறோம், வாஸ்து பார்க்குறோங்க, அதுக்கப்புறம் நாடி முறைப்படி பாரம்பரிய முறைப்படி ஜோதிடம் பார்க்குறோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் எழுதி கொடுக்குற வேலை, கையிலேயே எழுதி கொடுக்குற வேலையும் செஞ்சிட்ருக்கோம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு உண்டான பலன் உங்கள் ஜாதக ரீதியாக எப்படி இருக்குதோ அதை வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்பி வச்சிங்கன்னா, இல்லை நேரில் வந்தீங்கனாலும் நான் பார்த்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு, மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு நல்லாவே இருக்குங்க. சில பேர்த்துக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்கார்ந்துருந்தா நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டுங்க. அப்பாவும் பையனும் ஒரே வீட்டில் இருந்ததுன்னா அப்பாவோட சம்பாத்தியம் பயன்படாது, இல்லைன்னா பையனோட சம்பாத்தியம் பயன்படாது அப்படிங்கிறதையும் கொடுத்துங்க. வெளியூரோ வெளிநாடோ போனாங்கன்னா நல்லா பிழைக்கக்கூடிய அமைப்பை நல்லா ஏற்படுத்துங்க. சரிங்களா. மனைவி கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்க தான். சில சமயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை வரும். இல்லைன்னா ஆணுறுப்புல விந்தணுக்களுக்கு உயிரணுக்கள் ரொம்ப கம்மியாக இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவாங்க. இதனால நாளைக்கு குழந்தை பாக்கியத்துக்கு சிக்கலை கொடுக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் பொண்டாட்டி ஆம்பளையே இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை விட்டு போகக்கூடிய சூழ்நிலையும் சில சமயம் ஏற்படும். கொஞ்சம் கவனமாக இருங்க. அதில் சரியான கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரன், அதனால நீங்களும் போனா போ அப்படின்னு சொல்லிட்டு விட்டுருவீங்க. அதுதான் கடவுள் பக்தி ஈடுபாடெல்லாம் 30 வயசுக்கு மேலே அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை நல்லா இருக்குங்க. சரிங்களா. மேலும் ஜோதிட ரீதியாக மேலே தகவல் தேவைப்பட்டா ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். இப்போ கோச்சாரப்படி நமக்கு எதுவும் சுப பலன்கள் உண்டா அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். சித்திரைக்கு மேலே அருமையான பலன்கள் உண்டு. திருமணமாகாத ஆண்களுக்கு திருமணமும், மறுமணம் செய்யக்கூடிய பெண்களுக்கு மறுமணமும், சில பெண்களுக்கு திருமணமே ஆகாமல் இருந்ததுனால அவங்களுக்கும் அதை அமைச்சு கொடுக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். சரிங்களா. இதெல்லாம் இருக்கக்கூடிய அமைப்பு. அது வர சித்திரைக்கு மேலே தான் இருக்குங்கிறத சொல்லிட்டு, மேலும் தகவல் தேவைப்பட்டால் ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்தை அணுகுங்கள். உங்களுக்கு ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையம் வேணுங்கிற தகவலை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். வாழ்க வளமுடன். வாழ்த்துக்களுடன் முனியாண்டி. வணக்கம்.